ஒரு காலம் இருந்தது, சைவ சித்தாந்தம் இருந்தது. ஆனால் அது மக்களின் வாழ்க்கையில் இல்லை. சித்தாந்தம் நூல்களில் இருந்தது. அது சமஸ்கிருதத்தில் கடினமான உரைகளில், பண்டிதர்களின் உரையாடல்களில் மட்டும் சுழன்று கொண்டிருந்தது. பொதுமக்கள் கேட்டார்கள், ஆனால் புரியவில்லை. அந்த இடைவெளியை நிரப்பவே ஒரு மனிதன் எழுந்தான். அவன்தான் ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலர் உணர்ந்த முதல் உண்மை ஒன்று இருந்தது. சைவ சித்தாந்தம் மக்களுக்காக இருக்க வேண்டும், மடங்களுக்குள் மட்டும் அடைந்திருக்க கூடாது. அதனால் அவர் செய்த முதல் படி சித்தாந்தத்தை தமிழில் பேசச் செய்தல். முதல் படி சமஸ்கிருத சித்தாந்தத்தை தமிழாக்குதல். ஆகமங்கள், சித்தாந்த நூல்கள், மிகவும் கடினமான தத்துவ கருத்துக்கள் இவையெல்லாம் பாமரனும் புரிந்து கொள்ளும் எளிய தமிழில் மாற்றப்பட்டன. இரண்டாம் படி கேள்வி பதில் முறையில் சித்தாந்தம். பதி என்றால் என்ன? பசு யார்? பாசம் எப்படி சஞ்சலமாகிறது? இவையெல்லாம் நூல் வரிகளாக அல்ல, மக்கள் கேட்கும் கேள்விகளாக. மக்கள் அச்சு இயந்திரம். அறிவு புரட்சி முன்பு சைவ சித்தாந்தம் ஓலைச்சுவடிகளில் இருந்தது. ஆறுமுக நாவலர் அதை அச்சில் கொண்டு வந்தார். புத்தகங்கள் மலிவானவையானது. அவை மக்களின் கைகளில் சென்றது. ஒரு கோவிலில் மட்டும் இருந்த சித்தாந்தம் ஒரு வீட்டுக்குள் நுழைந்தது. நான்காம் படி பள்ளி பாடத்திட்டம் பயிற்சி. ஆறுமுக நாவலர் சித்தாந்தத்தை பாடமாக கற்றுக் கொடுப்பதற்காக பள்ளிகளையும் உருவாக்கினார். சைவம் வழிபாட்டில் மட்டுமில்லை, கல்வியிலும் அடிப்படையாக மாறியது. ஐந்தாம் படி சைவ சித்தாந்தத்தை வாழ்க்கை தத்துவமாக மாற்றுதல். அவர் ஒருபோதும் சித்தாந்தத்தை வெறும் தத்துவமாகச் சொல்லவில்லை. நீ எப்படி வாழ்கிறாய், அதுதான் சைவம் என்றார். அதனால் சித்தாந்தம் நூலில் இல்லை, மனிதனின் நடத்தையில் வந்தது. முடிவு: ஆறுமுக நாவலர் சைவ சித்தாந்தத்தை புதியதாக உருவாக்கவில்லை. அவர் செய்தது ஒன்றே, அதை மக்களிடம் கொண்டு சென்றார். அதை தமிழில் பேச வைத்தார். அதை வாழ்க்கையாக மாற்றினார். இன்றும் நாம் சைவ சித்தாந்தத்தை புரிந்து கொண்டு பேச முடிகிறதென்றால் அதன் பின்னால் ஒரு மனிதனின் அமைதியான புரட்சி இருக்கிறது. அந்த மனிதன் ஆறுமுக நாவலர்.